துணுக்காய் கல்வி வலயத்தில் கடமையாற்றிய 44 ஆசிரியர்கள் பணியிட மாற்றம் பெற்று வெளி வலயங்களுக்கு சேவையாற்ற சென்றுள்ளனர். இதன் மூலம் துணுக்காய் கல்வி வலயத்தில் ஏற்பட்ட 44 ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு வெளி வலயங்களில் பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு பணியிட மாற்றம் வழங்கப்பட்டுள்ள போதும் 4 ஆசிரியர்கள் மாத்திரமே இதுவரை கடமைகளை பொறுப்பேற்றுள்ளனர். இந்நிலையில் இதுவரை கடமைகளை பொறுப்பேற்காத ஆசிரியர்களுக்கு கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்திய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், ஆசிரியர் நியமனங்கள் திறந்த போட்டி பரீட்சை முறையில் இடம்பெறுவதால் தான் இத்தகைய சிக்கல் நிலைமைகள் காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டினார். எனவே இனி மாவட்ட ஒதுக்கீட்டு முறையில் ஆசிரியர் நியமனங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மேலும் வலியுறுத்தினார். முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் இவ்விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்ட போதே நாடாளுமன்ற உறுப்பினர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
உங்களோட ஓஎல்ல இந்த முறை
வடமாகாணத்தில் துணுக்க வலயம் எத்தனையாவதா வந்திருக்கு? ஆறாவது. நான் ஒரு முன்மொழிவு என்னென்றால், நிச்சயமாக மாகாணம் உரிய வகையில் இதை செய்யணும். மாகாண கல்வி அமைச்சு உரிய வகையில் இதை செய்யணும். 40 பேர் இங்கே வரையில்லையண்டா இந்த பிள்ளைகளின் கல்வி எவ்வளவுக்கு பின்னோக்கி போகின்றது என்றது நாங்கள் சொல்ல தேவையில்லை, இங்கே உள்ள எல்லாருக்கும் தெரியும். ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வழியை மேற்கொள்ளணும். இந்த சபையில் நான் அதை முன்மொழிகிறேன். என்னென்றால் வராதாக்களுக்குரிய ஒழுக்காற்று நடவடிக்கை செய்யவே வேணும். அதில் மாற்று கருத்துக்கிடம் இல்லை. ஏனென்றால் அடுத்தது இன்னொன்று, நாங்கள் எல்லா கூட்டத்திலையும் கௌரவ திலகநாதன் அவர்களுக்கும் கௌரவ ஜெகதீஸ்வரன் அவர்களுக்கும் நான் நன்றியும் சொல்கிறேன். என்னென்றால் இந்த எல்லா மாவட்டத்திலேயும் நாங்கள் எல்லா வலயத்திலேயும் இப்போ நடைபெற்ற கூட்டங்கள், பிரதேச கூட்டங்களில் தீர்மானம் ஒன்று எடுத்துக்கொண்டு வாரோம். என்னென்றால் இந்த கோட்டா முறையை கொண்டு வரணும் என்றும் போட்டி பரீட்சை மூலமாக எடுக்கிறதால இந்த கன சிக்கல் வருதுன்றதை நாங்கள் சொல்லி கொண்டு வரோம். எங்களுக்கு ஒரு தள்ளையும் இதில் கோவிக்கிறதோ அல்லது கோவிக்க வேண்டியும் தேவையில்லை. கோட்டா முறையை கொண்டு வந்தால் இங்கே உள்ளாக்கள் இஞ்சான இருப்பினம், இந்த பிரச்சனையே வேற கிடம் இல்லை. இப்போ 40 பேர் ஏற்கனவே அங்கே பற்றாக்குறை இருந்த நிலைமை, பிறகு இப்போ 40 பேர் வரையில்லையண்டா மாற்றுத்திட்டம். என்ன படிக்கிற இல்லையா எங்களை பிள்ளைகள்? என்ன வன்னி என்றால் ஒதுக்கி விடுற நிலைமையும், முல்லைத்தீவு என்றால் அதை விட ஒதுக்கி விடுற நிலைமையும், துணுக்கா என்றால் அதை விட ஒதுக்கி விடுற நிலைமையும் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்ல, உண்மையிலே என்ன சொல்லுங்க பாப்போம். என்ன ரவிண்ண இல்ல என்னன்னு சொன்னால் இல்ல என்னன்னு.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.